சார், இது அரக்கோணத்தில் இருக்கிற சிந்து சினிமா சார். என் நேம் வந்து ஏஆர் அந்தேரி. நாங்கள் டிக்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கோம் சார்.
விஜய் சாரோட படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம் சார்.
எப்படி சார் இருக்கு தேட்டரோட கொண்டாட்டம்?
நிஜமாக புது படம் ரிலீஸ் ஆன அந்த ஸ்பெஷல் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க,
இன்னொன்று என்னென்னா பிக்சர் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இப்போ வந்து 4Kல வந்துட்டு மாஸ்டரிங் பண்ணி இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தோட கொண்டு வந்ததா பிசிஎஸ் வந்து ஏஎம் ரத்ன சார் வந்து இஷ்யூ கொடுத்தாங்க.
ஆனால் அதாவது பிக்சரைஸ்டு பண்ணது விஷயம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆடியோவைஸ்டு பண்ண விஷயம் கொஞ்சம் மாற்றிருக்கலாம். ஆனால் ஆடியோவைஸ்டு வந்து அந்த காலத்தில் பண்ணதுக்கு இது இப்போ மேட்ச் பண்ணுறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்தான்.
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு உண்டான அன்னைக்கு டிடிஎஸ்ல வந்த படத்துக்கு இன்னைக்கு ட்ராக்ஸ்லாம் மாறி போச்சு. ஏன்னா டால்பி டிஜிட்டல்னு அந்த டெக்னாலஜிலாம் வந்ததுனால நாம வந்து சரௌண்ட் சிஸ்டம் வச்சிருக்கோம் சார்.
நம்ம தேட்டர் என்ன சவுண்ட் எஃபெக்ட்?
டால்பி டிஜிட்டலோட சரௌண்ட் சிஸ்டம் 7.1 தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ நமக்கு வந்துட்டு இப்போ விஜய் சார் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக ஓப்பனிங்லேருந்தே வந்து என்ஜாய் பண்ணாங்க. இப்போ நடுவில் நடுவில் அந்த கதை திறக்கும் போது எங்களால் அந்த சவுண்ட் வந்து உணர முடியுது.
ம் அங்கே எடுத்து இல்லை புது, அதான் சொன்னேன், விஜய் படம் இன்னைக்கு என்ன ரிலீஸ் ஆயிருந்தா அந்த கொண்டாட்டம் இப்பயும் இருக்குதான்.
எப்படி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ரொம்ப நாளைக்கு இந்த கிரௌடு மக்கள் நிறைய புது படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம் சார்.
இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் கில்லி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாங்க.
இப்போ புது படங்களுக்கு வர்ற ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸும் இந்த கில்லிக்கு ரெஸ்பான்ஸும் எப்படி இருக்கு?
இல்லை சார், புது படத்துக்கு உண்டான ரெஸ்பான்ஸை விட இது ரொம்ப நாங்கள் எதிர்பார்க்கல. நிஜமா நாங்கள் சொல்கிற விஷயம் என்னன்னா எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2-3 வாரமாக இல்லை போன மாதத்தெல்லாம் கூட ஒரு சில படம்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது பழைய படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணி தேட்டர்ஸ் வந்து எம்டியாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சைட்லையும் சரி தேட்டர் சைட்லையும் எல்லாம் ரிஸ்க் எடுத்து எவ்வளோ எவ்வளோ பண்ணாங்க. பட் ஆனால் அந்த வரவேற்பு அப்போ கிடைக்கல. இப்போ அந்த வரவேற்பு நல்லாவே கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு. ஏன்னா இது ஓவராலாகவே வந்து தமிழ்நாடு இல்லாமல் கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
பிளாக் பஸ்டர் ஹிட்ன்ற மாதிரி பப்ளிக் சைடு வந்து ரிவ்யூ வந்து
இல்லை சார், நிஜமாவே சொல்ல போனோம்னா நாங்கள் புது படத்துக்கு உண்டான கொண்டாட்டம் இதில் இருக்குங்க சார். போஸ்ட் அடிக்கல, இது பண்ணலையே கண்டி. ஆனால் ஜனங்களோட இப்போ ஒரு சில விஷயம் என்னன்னா ஒரு சிலர் தான் வந்து ஒரு சிலர் படம் பார்த்துருப்போம். அதாவது ஒரு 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 விதமான படம் இருக்கும். இது வந்து யங்ஸ்டர் மட்டும் பார்க்குற படம், இது வந்து லவர்ஸ் மட்டும் பார்க்குற படம், அப்படி எதுவுமே இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸை ரொம்ப எதிர்பார்க்குறோம். அவங்க அதுக்கேற்ற மாதிரி நல்ல வரவேற்பும் கொடுக்குறாங்க. குழந்தைங்க ரொம்ப ரசிக்கிறாங்க. விஜய்ன்றவங்கள இப்ப பார்த்ததை விட அப்போ இந்த விஜய்க்கும் இப்ப இருக்கிற விஜய்க்கும் வித்தியாசம் இல்லைன்ற ஃபீல் வந்து குழந்தைங்க கிட்ட இருக்கு.
இருக்கு. இப்போ சார் வந்து இப்போ கோர்ட்டு வந்து இதே மாதிரி இருக்குமா? இது விட பயங்கரமா 1000 டைம்ஸ்
இல்ல, கோட் படம் வந்து ஃபுல்லா என்டர்டைன்மெண்ட்டை விட அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்காரு. அது மட்டும் இப்போ வந்த அந்த பாட்டு வந்து எல்லாருக்கும் தெரியுது.
சரி.
ஏன்னா அந்த எப்பயுமே ஒரு ஹீரோவா நடிக்காம ஹீரோ கூட ஒரு 4 ஹீரோவை சேர்த்து வச்சு நடிக்கிறதுலாம் எல்லா மற்ற சினிமால எதிர்பார்த்தோம். அதாவது தெலுங்கு சினிமா, மலையாள சினிமா அதெல்லாம் இருந்தது. இப்போ தமிழ் சினிமால நல்ல வரவேற்பு இருக்கு. அதை வந்து விஜய் நல்லா எடுத்துட்டு போவார்னு நாங்கள் நம்புறோம்.
இப்போ அஜித் சாருக்கும் இப்போ இங்க ரிலீஸ் பண்ணும்போது அங்க மக்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி சார் வராங்க?
ஆ சார். இல்லை, அஜித்து அதாவது இந்த ஃபேன் பேஸ்ன்றது வேற சார்.
வேற
ஆமாம், அது விஜய்ன்றது எங்களுக்கு தெரிஞ்சவரை விஜய்ன்றது கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க.
கொண்டாடுறாங்க.
ஆமாம், அஜித் என்றவர் வந்து எப்பயுமே அது ஒரு கிளாஸ், அவ்வளோதான். அந்த ஆடியன்ஸ் எப்பயுமே அவங்களோட பேஸ் பண்ணி தான் போகிறாங்க.
ஏன்னா இப்போ இன்ட்ரோல் பிளாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரிஷா மேடம் கழுத்துல வந்து கத்தி வைப்பார் விஜய் சார்.
ஆ
அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த அர்ஜுன் ரெண்டு சாங் வரும்போதெல்லாம் கூஸ் பம்ப்ஸா இருக்கும்.
ம் சார்.
பப்ளிக்கும் வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆ சார்.
அது இப்போ எப்படி இருக்கு சார் அந்த சீன்ஸ் எல்லாம் வரும்போது?
இல்லை, நிஜமாக எல்லாம் புதுசாக பார்க்குற மாதிரி தான் என்ஜாய் பண்ணுறாங்களே. ஏன்னா அந்த வரவேற்பு நாங்கள் ஸ்க்ரீனில் உள்ளே போய் பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது இப்போ இருக்கிற யூடியூப் ட்ரெண்டிங்ல எல்லாமே அந்த சீன் பார்க்காத ஆளுங்களே கிடையாது.
ஆமா, டிவிலேயே பல முறை போட்டிருப்பாங்க.
ஆனாலும் இப்போ அந்த காமெடியும் சரி, அந்த த்ரிஷாவோட இன்ட்ரோடக்ஷன் சரி, அந்த லவ் சீன்ஸும் சரி, அந்த த்ரிஷா அதாவது விஜய்க்கு தங்கச்சியா நடிச்ச அந்த சீன்லாம் சரி, எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ற சீனாக தான் இருக்கு.
ஜெனிஃபர் அவங்க.
எல்லாமே என்ஜாய் பண்ண சீனாக தான் இருக்கு
இப்போ பிரகாஷ் ராஜ் சார் வந்து ஹாய் செல்லம் போது 20 வருஷம் முன்னாடி கேட்டோம்,
சார். அதாவது அப்போ கூட அந்த சவுண்ட் இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. இப்போ அதை விட டபுள் மடங்கு இருக்கு.
மடங்கு இருக்கு. ஏன்னா பார்த்த சீன்ஸா இருந்தாலும் பார்த்த படமா இருந்தாலும்
ஏன்னா இப்போ கூட இது விஜய் படம்ன்றதை விட பிரகாஷ் ராஜுக்கு உண்டான வரவேற்பு நல்லாவே இருக்கு.
நல்லாவே இருக்கு.
ஏன்னா இன்னும் அந்த பிரகாஷ் ராஜோட அந்த ஏஜும் இந்த ஏஜும் யாரும் கம்பேர் பண்ணல.
இப்போ கிளைமேக்ஸ் சீன்ஸ் எல்லாம் எப்படி சார் என்ஜாய் பண்ணாங்க?
Climax in as usual sir. Vijay படத்தோட கிளைமேக்ஸ் எப்படி இருக்குமோ அந்த என்ஜாய்மெண்ட் அதுல இருக்கு.
ஏன்னா அவங்க வந்து த்ரிஷா மேடம் வந்து போயிட்டு பிரகாஷ் ராஜ் வந்து ஜெயிச்சுட்டு வான்ற சீன்ஸ் இருக்குல்ல.
இல்ல, இது அந்த காலத்துல ட்ரெண்டிங்கா தானே சார், ஹீரோ ஹீரோயினுக்காக வாழ்ந்தது தான். இப்போ அதே அது அந்த ட்ரெண்டிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணா ஒன்று இப்போ வந்த சீன் எல்லாம் வேற மாதிரி இருந்த சீனை திருப்பி ஓல்டு சீனை பார்க்கும்போது பாதி பேருக்கு எங்களுக்கெல்லாம் கூட சந்தோஷமா தான் இருக்கு. எங்களுக்கும் என்ஜாய் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் நாள் அந்த காலையில ஷோ போட்டு பார்க்கும்போது எங்களுக்கு அந்த சில சீன்ஸ் எல்லாம் பார்க்க சொல்ல சந்தோஷமாவும் இருக்கு, இதுவாகவும் இருந்தது சார்.
கோட் மூவி வந்து இப்போ கில்லி அளவுக்கு வந்து மக்கள் வந்து ரசிப்பாங்களா இல்லை அதோட லாஸ்ட் படம்னு சொல்லியிருக்காங்க?
சார் ஆமாம் சார். இப்போ எதிர்பார்ப்பு ஏன் கூடி இருக்குன்னா அந்த கோட் படத்துக்கு இன்னொன்று ஃபர்ஸ்ட் ஆரம்பித்த பெயர் சிக்கல், இப்போ அதுவும் இல்லாமல் இந்த சிஎஸ்கேவுக்கு வந்து அவங்க அந்த விசில் போடு சாங்கை நல்லா கம்பைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாக எல்லாருக்குமே ரீச் ஆயிடுச்சு. இந்த விசில் போடுன்ற சாங்கை விட அந்த சாங்குக்குள்ளே இருக்கிற கேரக்டர்ஸு, ஏன்னா பிரபுதேவா இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு இது வந்து இது உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கூட பிரசாந்த் இருக்காப்புல.
ஆமா, பிரசாந்தும் ரொம்ப லாங்கா
ரொம்ப நாள் கழிச்சு அந்த பிரசாந்தோட டான்ஸ் எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக படம் வந்து வேற லெவல் இருக்குன்றது எங்கள் ஒப்பீனியன் தான் சார்.
ஒப்பீனியன் இருந்தாலும் சார், இப்போ விஜய் சார் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ அவருக்கு வந்து எப்படியும் நமக்கே தெரியும் ஒரு 100லேருந்து 150 crores வந்து சம்பாதிக்கிற ஒரு ஹீரோ
இல்லை, அது எப்பயுமே வந்து அவரோட ஸ்கேல்னு ஒன்று செட் பண்ணிட்டாங்க சார். மினிமம் வந்து 100 crore கம்மி வந்து அவரோட படம் எதுவும் இல்லை.
இல்லை
ஆமாம், இனிமேல வரப்போகிறது என்னன்னா 150ன்னு எதிர்பார்க்காம 300 கோடி போகிறதுன்றது தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அதுவும் இல்லாமல் இந்த லாஸ்ட் படம்ன்ற ஒரு டாக் இருக்கு. ஆனால் அது லாஸ்ட் படமான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியும். ஏன்னா இப்போ சீமான் சாரும் நடுவில் சொல்லியிருக்காரு, தம்பி வந்து சடனா நிப்பாட்டாத இன்னும் 2-3.
ஏன்னா எதிர்பார்ப்பு அதிகம் சார். இப்போ இண்டஸ்ட்ரி வைஸ் பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில அவரை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க. அது நாங்களும் சில பேர் இருக்கோம்.
இப்போ ரோகிணி காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற அந்த ஓனரும் சொல்லியிருக்காங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் சாரும் சொல்லியிருக்காரு, இது மாதிரி தேட்டருக்கும் மக்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு.
ஆமாங்க சார். ஆக்சுவலாக என்னன்னா ஒவ்வொரு தீபாவளி ஒவ்வொரு பொங்கல் நாங்கள் எதிர்பார்ப்போம். இப்போ விஜய் படம் வந்தால் அதான் தீபாவளி, அஜித் படம் வந்தால் அதான் பொங்கல் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க சார். இவங்க இந்த படத்தை வந்து எங்களுக்கு என்னன்னா வருஷத்துக்கு 2 படம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னொன்னு என்னன்னா இவங்களோட சாதாரண படம் பெரிய படம் அப்படிலாம் எதுவுமே இல்லை சார். இவங்க படம் நடித்தா நல்லா ரீச் ஆகுன்றது ஜனங்களுக்கு நல்லாவே தெரியுது சார்.
இப்போ சார் வந்து இப்போ எலெக்ஷனுக்கு வந்து இப்போ விசில் போடு சாங் பற்றி நீங்களே சொன்னாங்க, அது வந்து ஓட் போடுன்ற மாதிரி வந்து சீமான் சாருக்கு சப்போர்ட் பண்றதா ஒரு டாக் வந்து வெளியில வந்து ரசி
ஆமாங்க. இல்லை சார், அது எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் நாங்கள் யாரும் அது கேள்விப்படல. ஆனால் எங்களுக்கு என்னன்னா இதுல இருக்கிறவர் ஜெயிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இவரும் ஜெயிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் எல்லாரும் செய்யற நல்லதை செஞ்சா போதும்.
போதும். சரி சார், நம்ம கில்லி படத்தோட இது வரும்.
ஆ சார்.
ரத்னம் சார் வந்து நேற்று வந்து ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஓப்பனிங் எதிர்பார்க்கல, தேட்டர் ஃபுல்லாக வந்து ஆடியன்ஸ் வராங்க.
சார் ஆமாம், நாங்கள் நீங்கள் அவர் சொன்னது மாதிரி தான் சார் நாங்களும். நிஜமாவே இது படம் ஓடுமா ஓடாதான்ற பேஸ்லேயே தான் ஃபஸ்ட்டு நாங்கள் 2 ஷோ போடலாம் அப்படின்னு பிளான் போட்டோம்.
ஓகே ஓகே.
அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு எல்லா இடத்துலையும் இந்த புக்கிங்கோட கிராஸ் தெரிஞ்சுது. எலெக்ஷன்னால நாங்கள் அன்றைக்கி ஷோ போடல. இன்கேஸ் எலெக்ஷன் இல்லாமல் அன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகியிருந்ததுன்னா, ஏன்னா 19ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய, எப்பயுமே வெள்ளிக்கிழமைனா நமக்கு படம் ரிலீஸு. ஆனால் இந்த முறை வந்து சனிக்கிழமை தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் வெள்ளிக்கிழமையே ரிலீஸ் ஆகிருந்தா அன்றைக்கே எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்குன்றது எங்கள் நம்பிக்கை.
ஏன்னா கமலா தேட்டருடைய ஓனர் அவர் சன்னும் வந்து என்ன சொன்னார்னா, எங்களுக்கு வந்து வித்தின் 15 மினிட்ஸ்லேயே வந்து ஷோ வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதே மாதிரி வாரத்துக்கு உண்டான மேக்ஸிமம் ஷோஸ் வந்து சீக்கிரமாகவே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதனால
ஆ சார். இல்லை, இது அது சொல்கிறது வந்து நானா சார், அது ஏ சென்டர், ஏ போய் பி இருக்குது, நாங்கள் சியிலும் போயிட்டு டிலையும் இருக்கோம். நாங்கள் எங்களுக்கே இந்த எதிர்பார்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக மெயின் சிட்டிஸ்லாம் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும் சார்.
கரெக்டு தான்.
அதே மாதிரி இப்போ இருக்கிற என்டர்டைன்மெண்ட் ரீச்சுக்கு இந்த படம் நல்ல, அதாவது ஒரு ஃபுல் கலவை கொடுத்த படம், இதை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
என்ன படங்க? கில்லி 1:15 போட்டாங்க, 1:30 மணிக்கு ரோமியோ போட்டாங்க.
ம்
சரி சார், இப்போ லாஸ்ட் கொஸ்டின்.
ம் சார்.
இப்போ ஒரு ஓவராலாக ஒன் வீக்ல கலெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து இப்போ புது படங்களை கம்பேர் பண்ணும்போது கலெக்ஷன் வந்து எப்படி சார்
ஆ சார். சார் இப்போது லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட படம்லாம் ரிலீஸ் ஆகிருக்குங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் பார்க்கும்போது விஜய் ஆண்டனிக்கு வரவேற்பு இருந்தது. ஏன்னா அவரோட சுச்சுவேஷன் நல்லது. அவரோட எதிர்பார்ப்பை விட இது மீறி போச்சு சார், மீறி போச்சு.
மீறி போச்சு.
ஏன்னா நாங்கள் இது செகண்ட் ரிலீஸாகவே நாங்கள் பார்க்கல. ஜனங்களுக்கு வந்து இது இன்னும் கூட பாதி பேருக்கு இது கில்லின்ற படம் பழைய படம்னு தெரிஞ்சாலும் இது புது படம் எப்படி கொண்டாடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கொண்டாட்டம் இங்கே வெளியே வந்தாலும் சரி, உள்ளே போய் தேட்டரில் அந்த ஸ்க்ரீனில் ஒவ்வொரு சீனும் சரி அவரும் என்ஜாய் பண்ணுறாங்க. எங்களுக்கு என்னன்னா ஜனங்க எது என்ஜாய் பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்னா நல்லது தானே சார்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஓப்பன்லேருந்து எண்டு வரையும் வந்து விசில் சவுண்டு மக்கள் என்ஜாய்மெண்ட் எப்படி சார்?
சார் சூப்பராக இருக்குது சார். அவங்களோட சந்தோஷம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா அந்த சீனை ஒவ்வொரு சீனும் ரசிக்கிறாங்க சார்.
நாங்களே பார்க்குறோம், சின்ன 3 வயசு 2 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரையும் வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே மிக்சடு ஆடியன்ஸ் தான் வராங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சார் அதாவது இது எப்படி சார்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அப்போ எல்லாருமே வந்து சின்ன ஸ்க்ரீனில் தான் சார் பார்த்துருப்பாங்க. ஏன்னா ஒன்று மொபைல்லையோ இல்லை டிவிலையோ தான் பார்த்துருப்பாங்க. அப்போ இருந்த ஒரு 90ஸ்லேருந்து 20s அந்த 2000 ஸ்டார்டிங்கில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்க்ரீனில் பார்த்த அனுபவம் இருக்கும். இப்போ இவங்களுக்கு எல்லாருமே அந்த ஸ்க்ரீனில் வித்து குவாலிட்டியான பிக்சர்ஸோட சவுண்ட்ஸும் நல்லா இருக்கும்போது அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. பசங்களுக்கு அது பார்த்த சீன் தான், ஆனாலும் அந்த என்ஜாய்மெண்ட்டை எங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க sir.
Okay sir, thank you sir.
Thank you.